மிளகா பொடியை எடுத்து திடீர்னு கவின் மேலே ஓங்கி அடிச்சிடறான். மறைச்சு வச்சிருந்த அருவாளை வச்சுட்டு தாய் முன்னாடியே வந்து கவின் வந்து ரத்த வெள்ளத்தில் கீழே விழுறாரு. தன்னுடைய சாதிக்காக செய்யப்பட்ட ஒரு ஆணவ படுகொலை அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்றாங்க. கவின் குடும்பத்தினர் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ABP Nadu நேயர்களுக்கு வணக்கம். நான் சாய் ஜெகதீஷ். இந்தியாவிலேயே முற்போக்கான மாநிலங்களில் ஒன்று தமிழ்நாடு. அப்படிப்பட்ட ஒரு தமிழ்நாட்டில் தான் முதன் முதலாக சாதியை, தங்கள் பேருக்கு பின்னால் இருக்கக்கூடிய சாதியை தூக்கி எறிந்தவர்கள் தமிழர்கள் தான். அப்படிப்பட்ட தமிழர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் வேறொரு சமுதாயத்தை, வேறொரு சாதியை சேர்ந்த பெண்ணை காதலித்தார் அப்படின்றதுக்காக ஒரு இளைஞர் வந்து பட்ட பகலில் தன்னுடைய தாயார் கண் முன்னாடியே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. அந்த சம்பவம் எங்கே நடந்துச்சு, யார் அந்த இளைஞர், இதுக்கு பின்னணியில் நடந்தது என்ன அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பகுதியைச் சேர்ந்த சந்திரசேகரன் தமிழ்ச்செல்வி இவங்களுடைய பையன்தான் கொலை செய்யப்பட்ட கவின். இவர் வந்து சென்னையில் உள்ள ஒரு பிரபல தனியார் நிறுவனத்தில் ஒரு ஐடி ஊழியராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாரு. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பாளையங்கோட்டை பகுதியில் உள்ள ஒரு காவலர் தம்பதியினருடைய மகளை வந்து காதலிச்சாரு அப்படின்னு சொல்லப்படுது. சென்னையில் ஐடி ஊழியராக இருக்கக்கூடிய கவின் வந்து தன்னுடைய காதலியை பார்க்கறதுக்காக அடிக்கடி சென்னையிலிருந்து பாளையங்கோட்டைக்கு போவார் அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய காதலி வந்து ஆக்சுவலாக சித்த மருத்துவராக இருக்கிறாங்க போல. அந்த சித்த மருத்துவராக இருக்கிறாங்க அப்படின்றதுக்காண்டி கவின் வந்து பார்க்கறதுக்காக ஏதாவது தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அவங்கள போய் நேரடியாக இந்த பொண்ணு வேலை பார்க்கக்கூடிய அந்த சித்த மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் அவங்கக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, அந்த மாதிரிலாம் பழகி வந்திருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து அந்த பெண்ணுடைய குடும்பத்துக்கு ஆரம்பத்துல இருந்தே பிடிக்கல அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பெண் வீட்டு தரப்புல இருந்து கவினை வந்து அடிக்கடி நீ வந்து இந்த மாதிரிலாம் வந்து பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, என்னுடைய பொண்ணுக்கிட்ட பழகிறத வந்து நீ விட்டுரு அப்படின்னு சொல்லி அவங்க பெற்றோர்கள் வந்து அடிக்கடி சொல்லியிருக்கிறாங்க. அதே போல அந்த பெண்ணினுடைய சகோதரன் சுர்ஜித் அப்படின்ற நபரும் வந்து கவினை அடிக்கடி கூப்பிட்டு, நீ அவங்க கூட பேசுறது வந்து எங்கள் யாருக்குமே விருப்பம் கிடையாது, நீ வந்து அவங்க கூட இனிமேல் பேசக்கூடாது அப்படின்னு கண்டிச்சிருக்கிறாங்க. கவின் வந்து நான் ஏன் பேசக்கூடாது, எனக்கு பிடிச்ச பெண்ணு கூட நான் வந்து ஸ்கூல் டைம்ல இருந்து நான் அவங்கள பார்க்குறேன், பேசுகிறேன், பழகிறேன், நான் ஏன் அவங்க கூட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலேயே ரொம்ப நாளாகவே அந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து போய்கிட்டே இருந்திருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் சென்னையிலேருந்து தன்னுடைய தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்றதுக்காக கவின் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டைக்கு வராரு. ஆக்சுவலாக கவினோட தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷம் அந்த பகுதியினுடைய பஞ்சாயத்து தலைவராக இருந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வெல் செட்டில்டான ஒரு ஃபேமிலி தான் கவின். அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயியாக இருந்தாலும் கூட அம்மா வந்து ஒரு டீச்சராக இருக்கக்கூடியவங்க. உங்கள் தாத்தா வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருந்தவங்க அப்படின்னு ஒரு வெல் செட்டில்டான ஒரு ஃபேமிலி தான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தன்னுடைய தாத்தாக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்றதுக்காக அங்கே உள்ள இந்த தன்னுடைய காதலி வேலை பார்க்கக்கூடிய அந்த சித்த மருத்துவமனைக்கு கவின் வந்து சம்பவம் நடந்த, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குன்னு அழைச்சிட்டு போகிறாரு. அழைச்சிட்டு போகும்போது கவின் கூட அவங்க அம்மாவும் இருக்கிறாங்க, கவின் கூட அவங்க சகோதரியும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் அவங்க தாத்தாவுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போது இந்த சுர்ஜித் வந்து திடீர்னு கவினை வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. உங்ககிட்ட எங்கள் அம்மாவும் அப்பாவும் பேசணும்னு சொல்கிறாங்க, நீ வந்து கிளம்பி வா, அவங்கக்கிட்ட ஃபைனலாக ஒரு தடவை நம்ம பேசிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்பி கவின் வந்து சரி ஓகே ஏதோ நம்மக்கிட்ட சொல்ல போகிறாங்க போல் அப்படின்றத நினச்சிட்டு வண்டியில் பைக்கில் ஏறி சுர்ஜித் கூடவே பைக்கில் ஏறி போயிருக்கிறாங்க. கவினோட அம்மா சொல்லியிருக்கிறாங்க, இப்போ ஏன்ப்பா ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு இருக்கோம், முடிச்சுட்டு போயிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லை எங்கள் அப்பா அம்மா வந்து கவின் கூட பேசணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக கவினை வந்து பைக்கில் வச்சு அழைச்சிட்டு போகிறாரு. அப்படி போய் சுர்ஜித்தோட வீடு இருக்கக்கூடிய அந்த கேடிசி நகர் பகுதியில் வந்து திடீர்னு பைக்கை நிப்பாட்டுறாரு. பைக்கை நிப்பாட்டி, நீ வந்து இனிமேல் வந்து என் சகோதரி கூட நீ பேசக்கூடாது, உனக்கு இதுதான் ஃபைனல் வார்னிங் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கூட இவர் கேட்குறாரு, ஏன் நான் ஏன் பேசக்கூடாது, நான் என்ன தவறு பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்கும்போது ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் முற்றுது. வாக்குவாதம் முற்ற சூழலில் கவினோட அம்மா வந்துட்டு அதே வழியில் போகிறதுக்காக ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்க சமயத்தில் கவினோட அம்மா வந்துட்டு ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கப்பா அப்படின்னு சொல்லி சுர்ஜித்தை கேட்குறாங்க. கேட்டுக்கிட்டு இருக்க சில நொடிகளில் தான் இந்த கொலை நடக்குது. திடீர்னு வந்து இந்த சுர்ஜித் அப்படின்ற பையன் என்ன பண்ணுறான், கையில் வச்சிருந்த அந்த மிளகா பொடியை எடுத்து திடீர்னு கவின் மேலே ஓங்கி அடிச்சிடறான். ஓங்கி அடித்தோடனே நில தடுமாறி போன அந்த பையன் கவின் என்ன பண்ணுறான், ஒன்றுமே அவனால் பண்ண முடியல. திடீர்னு வந்து மறைச்சி வச்சிருந்த அருவாளை வச்சுட்டு தரமாரியாக வெட்ட ஆரம்பிச்சிடறான். தன்னுடைய தாய் முன்னாடியே வந்து கவின் வந்து ரத்த வெள்ளத்தில் கீழே விழுறாரு. அதை பார்த்து தாய் வந்து அப்படியே மயக்கப்பட்டு கீழே விழுகுறாங்க. இந்த சூழ்நிலையில அவன் செத்துட்டானா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்காக ஏறி மிதிக்கிறான். மிதிச்சு அருவாளை வச்சு தொடர்ந்து வந்து கவினோட தலை கழுத்து அப்படின்னு சொல்லி வெட்டிடுறான். வெட்டினதுக்கு அப்புறம் கடைசியில இவனுக்கு வந்து உயிர் இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணிட்டு இவன் செத்துட்டான் அப்படின்றத தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த கொலை செய்த சுர்ஜித் வந்து அந்த இடத்த விட்டு நகர்ந்து போறான். சுர்ஜித் வந்து இந்த மாதிரி கொடூரமான முறையில் கவினை கொலை செய்யறான். கொலை செஞ்சதுக்கு அப்புறம் தான் இது என்ன அப்படின்றத காவல்துறை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது தான் தெரியுது, இது வந்து சாதாரண ஒரு கொலை கிடையாது, இது வந்து தன்னுடைய சாதிக்காக செய்யப்பட்ட ஒரு ஆணவ படுகொலை அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்றாங்க. ஒரு காவல்துறை சப் இன்ஸ்பெக்டர் இருக்கக்கூடிய ஒரு பேரண்டோட மகன் சுர்ஜித் அவர் வந்து இவ்வளோ கொடூரமான ஒரு கொலையை செஞ்சிருக்கிறாரு. அதுவும் வந்து தன்னுடைய சகோதரி வந்து வேற்று சாதியை சேர்ந்த ஒரு இளைஞரை வந்து விரும்புகிறாங்க அப்படின்றத தெரிஞ்சு அதுக்காக தான் இந்த கொலையை வந்து அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சுர்ஜித் கிட்ட வாக்குமூலம் எடுக்கும்போதும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து மறவர் கம்யூனிட்டி சேர்ந்தவன், இந்த பையன் வந்து தேவேந்திர குல வேளாளர் கம்யூனிட்டி சேர்ந்தவன். ஸ்கூல் படிக்கும் போதே ரெண்டு பேருக்கும் இடையில வந்து நட்பு காதல் இருந்துச்சு. அப்போவே வந்து கவின் வந்து எங்கள் கூடலாம் வந்து பேசுவார். எனக்கு ஆரம்பத்துலேருந்தே கவின் எங்கள் கூட பேசுகிறது பிடிக்கல, நாங்கள் வேறு கம்யூனிட்டி, நீங்கள் வேறு கம்யூனிட்டி, நீ வந்து ஏன் எங்கள் அக்கா கூட பேசுகிற அப்படின்னு சொல்லி ஸ்கூல் டைம்லேருந்து நான் கண்டிச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். ஆனால் அதெல்லாம் கேட்காம என்னுடைய சகோதரியும் கவினும் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜ் படிக்கும் போதும் அவங்களுடைய காதலாக தொடர்ந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கவின் வந்து சரி ஓகே இவர் வேலைக்கு வெளியில் போயிட்டாரு, இனிமேல் உங்க பேச மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவர் வெளியில் சென்னைக்கு வேலைக்கு போனாலும் எங்கள் அக்கா வந்து சித்த மருத்துவர் அப்படின்றதுனால தொடர்ந்து அவங்கள வந்து பார்க்குறதே கவின் வாடிக்கையாக வச்சுட்டு இருந்தார். இதெல்லாமே எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் கவின் கிட்ட சொன்னேன், அவன் கேட்கலன்றக்காக தான் அவரை நான் வந்து வெட்டி படுகொலை பண்ணேன் அப்படின்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. ஒரு காவல்துறையினருடைய ஒரு மகன் சாதிக்காக தன்னுடைய சகோதரியை வேற ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் காதலிச்சிட்டான் அப்படின்றதுக்காக கொலை செய்த இந்த சம்பவம் வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே உலுக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த ஆணவ படுகொலை சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஆணவ படுகொலைக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வரணும் தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லி பல்வேறு சமூக இயக்கங்களும் பல்வேறு அரசியல் கட்சிகளும் தங்களுடைய கோரிக்கையை முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே நிலையில இந்த கவினோட உடலை இப்போ நம்ம இந்த வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த செகண்ட் வரைக்கும் கவினோட உடலை வந்து அவங்க ஃபேமிலி இன்னும் திரும்ப பெறலை. அதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொலை செய்த சுர்ஜித்தை வந்து காவல்துறையினர் கைது பண்ணிட்டாங்க. ஆனால் கொலைக்கு காரணமாக இருந்த அவருடைய தாய் தந்தை, அதாவது சப் இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரியையும் காவல்துறையினர் கைது செய்யணும். இந்த கொலைக்கு அவங்களும் முக்கியமான காரணம், அவங்களுடைய தூண்டுதலினுடைய பேரால தான் அவங்களுடைய பையன் வந்து எங்களுடைய மகன் கவினை வந்து வெட்டி கொலை செய்தான், அந்த காவல்துறை அதிகாரிகளையும் கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி கவின் குடும்பத்தினர் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ்ஐ தம்பதிகளான சரவணன் கிருஷ்ணகுமாரியை கைது பண்ணாதான் கவினோட உடலை வந்து நாங்கள் திரும்ப வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லி கவினோட குடும்பத்தினர் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காவல்துறை தம்பதியினர் கைது செய்யப்படுவாங்களா, இந்த வழக்கு எதை நோக்கி போகும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.